ஒரு கண்ணால் ஒரு இடத்தையும் மற்றொரு கண்ணால் வேறு இடத்தையும் பார்க்கும் ஆற்றல் கொண்டவை தான் இந்த பச்சோந்திகள். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, பச்சோந்தியின் கண்கள் பார்த்தீங்கன்னா இரண்டும் தனித்தனியாக இயங்கக்கூடியதாக இருக்குது. ஒரு கண் முன்புறம் பார்க்கும்போது மற்றொரு கண்ணால் பின்புறம் பார்க்குமா. அவ்வாறு பார்ப்பதை மாற்றிக்கிட்டே இருக்குமா. கண்களை தனித்தனியாக எல்லா பக்கமும் சுற்ற வல்லது தான் இந்த பச்சோந்திகள். தன்னுடைய இரு கண்ணையும் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபது டிகிரி வரைக்கும் சுழற்றும் தன்மையுடையதாக இந்த பச்சோந்திகள் இருக்குது. பச்சோந்தியின் நாக்கு அதன் உடலைப் போல இரண்டு மடங்கு நீளம் கொண்டதா இருக்குமா. தங்கள் நாக்கை மிக வேகமாக நகர்த்தும். எப்படின்னா ஜீரோ புள்ளி ஏழு வினாடிக்குள்ள அதன் இரையை பிடித்து விடும்னு சொல்றாங்க. மாறு வேடத்தோட மாஸ்டர்னா அது பச்சோந்திகள் தான். பச்சோந்தி பார்த்தீங்கன்னா தான் இருக்கும் இடத்திற்கு ஏற்ற மாதிரி தன்னோட நிறத்தை மாற்றிக்கிட்டே இருக்கும். இதற்கு காரணம் அதன் தோலில் உள்ள நிற செல்களும் மூளை பகுதிக்கும் பார்த்தீங்கன்னா இடைவிடாது தொடர்பு இருந்து கொண்டே இருக்குமா. நம்ம தலைமுடியை கருமையாக்கி காட்டுவது இந்த நிறமிகள் தான். நிறமிகளோட செயல்திறன் குறையும் போது முடி வெள்ளையா மாறுது. ஏன்னு பார்த்தோம்னா முடியின் உண்மை நிறம் வெள்ளையாக தான் இருக்கு. மனிதனுக்கு எப்படி வயசாகும் போது நிறமிகளின் செயல்திறன் குறைஞ்சு கொஞ்சம் கொஞ்சமா வெள்ளை முடி தலை காட்டுதோ அது போலதான் பச்சோந்தியோட நிறமிகளும் இருக்குமா. பச்சோந்தியின் உடலில் ஒரு செல் வந்து காணப்படுது. இது தேவைக்கு ஏற்ற மாதிரி நிறத்தை மாற்ற உதவி பண்ணுது. இது உடலின் வெப்பநிலையை பொறுத்து அமையுது. வெப்பநிலையை பொறுத்து பச்சோந்தியின் உடல் வளர்ந்து சுருங்குது. உடலின் ஹார்மோன்கள் அதிகமாக இருக்கும்போது இந்த செல்கள் பார்த்தீங்கன்னா நிறம் மாற ஆரம்பிக்குது. பச்சோந்தி தங்கள் உடல் வெப்பநிலையை கட்டுப்படுத்துவதன் மூலம் நிறத்தை மாற்றுது. ஓணான் பல்லி பாம்பு இனத்தை சேர்ந்த ஒரு வினோத பிராணி தான் இந்த பச்சோந்திகள். உருவத்துல ஓணான் மாதிரி இருந்தாலுமே இது ஓணான் போல வேகமாக ஓடக்கூடியது இல்லை. முன்னும் பின்னுமாக ஆடி ஆடி நிதானமா ஒரு ஒரு அடியா எடுத்து வச்சு காலை முன் வச்சு நகருமா. அதே சமயத்துல எதிரிகளிடமிருந்து தப்பி உயிர் பிழைத்து கொள்ள வேகமாக ஓடும் ஆற்றலும் இதற்கிட்ட இருக்காம். பச்சோந்தியோட நாக்கு கிட்டத்தட்ட அதன் உடல் நீளத்தின் அளவு இருக்குமா. வேண்டும் போது முன்பக்கமாக சாட்டை போல நீட்டி வெளியே மின்ன வேகத்துல தள்ளி பசை கொண்ட நுனி நாக்கள் அதற்கு மிகவும் பிடித்த உணவான ஈ சிறு புலி பூச்சிகளை பிடித்து தின்னுமா. தீக்குச்சியில் உள்ள மருந்தின் முனை அளவு உள்ள பச்சோந்திகள் பார்த்தீங்கன்னா மடகாஸ்கர் பகுதியில் கண்டுபிடிச்சிருக்காங்க. இதை தான் உலகத்திலேயே சிறிய ஊர்வன இனம்னு சொல்றாங்க. இந்த பச்சோந்திக்கு காக்கை கழுகுகளால் பார்த்தீங்கன்னா ஆபத்து அதிகமாக இருக்கு. அது மட்டும் இல்லாம ஒரு பயந்த பிராணின்னு கூட சொல்றாங்க. அதனால தான் ஒரு நிமிடத்திற்கு மேல் அது தன்னுடைய நிறத்தை மாத்திக்கிட்டே இருக்குமா. பச்சோந்திக்கு இன்னொரு குணமும் இருக்கு. பச்சோந்தி பார்த்தீங்கன்னா தன்னோட ஒரு கண்ணால் ஒரு இடத்தையும் மற்றொரு கண்ணால் வேறு இடத்தையும் பார்க்கும் ஆற்றல் கொண்டதா இருக்கு. பச்சோந்தியோட முதல் எதிரியே காகம் தான். பச்சோந்தியை கண்டால் விடாது, கொன்று தின்றுவிடும். காகத்திடம் இருந்து தப்புவதற்கு தான் இவை தாவரங்களின் பச்சை நிறத்தையே இதற்கும் பார்த்தீங்கன்னா ஆண்டவன் கொடுத்திருக்கான்.
பச்சோந்தி.
பச்சோந்திக்கு நிறத்தை கொடுப்பது பார்த்தீங்கன்னா நிறமிகள் தான். அவற்றின் உடலில் உள்ள வெவ்வேறு நிறமிகளை திறந்து மூடுவதன் மூலமா தங்களின் நிறத்தை பார்த்தீங்கன்னா மாத்திக்கிட்டே இருக்கு. இதே முறையில் தான் பச்சோந்திகளின் தோலுக்கு கீழே இருக்கும் நிறமிகளும் பார்த்தீங்கன்னா செயல்படுமா.